எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்திலே என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்யக்கூடாது என்கின்ற அம்சங்களை இஸ்லாம் நமக்கு அற்புதமான முறையில சொல்லித் தருகிறது. ஆனால் நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், எதையெல்லாம் என்னால் பின்பற்ற முடியுமோ அதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு நான் அல்லாஹுவை அல்லாஹுடைய தூதருக்கு கட்டுப்படுகிறேன் என்று நாம் சொல்லிக் கொள்கிறோம். நமக்கே நம்ம என்ன வேலிடேஷன் கொடுக்குறோம்னு சொன்னா, என்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சிடறேன்ல என்பது போல ஒரு சிந்தனையில் நாம் இருக்கிறோம். அப்படி நம்மளால முடிந்த அளவுக்கு தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம். இப்படி நாம் செய்யக்கூடிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மறுமையில் வெற்றியை பெற்று தர வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். ஆனால் நம்முடைய மறுமையில நாம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல அம்சங்கள் காரணமாக இருக்கிறது. அதில் ஒன்று இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய அண்டை வீட்டாரை பற்றிய செய்தி. அண்டை வீட்டார் என்று சொன்னால் இன்னைக்கு நம்ம எப்படி பார்க்கிறோம் தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னாலே பெரும்பாலும் அவங்க சண்டை வீட்டாராக தான் இருப்பாங்க. பக்கத்து வீடு அப்படின்னாலே என்னவா இருக்கும்? அவங்க நமக்கு தொல்லை கொடுப்பாங்க, அல்லது நம்ம அவங்களுக்கு தொல்லை கொடுப்போம். பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னு சொன்னாலே அவர்களை விரும்பாத ஒரு சூழலில் தான் 90% மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னால் அவர்கிட்ட தான் என்ன செய்வாரு, இவர் எல்லா விதமான பகட்டையும் காட்டுவார். இவருடைய செல்வத்தை, இவருக்கு அல்லாஹ் கொடுத்தக்கூடிய அருளை என்ன செய்வாரு, பக்கத்து வீட்டுக்காரன் தான் என்ன செய்வார், முதல்ல அது ஒரு பந்தாவா காட்டக்கூடிய ஒரு பெருமைக்குரிய இடமாக அவங்கள ஏளனமாக பார்க்கக்கூடிய இப்படியான ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய மதிப்பை, மரியாதையை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெரும்பாலும் என்ன செய்யறோம்னு சொன்னா கொடுப்பது கிடையாது. அண்டை வீட்டுக்காரர் என்று சொன்னாலே ஏளனமாக பார்க்கிறோம். அவன் ஒரு கஷ்டப்படுறான்னு சொன்னா அதை பார்க்கக்கூடிய பார்வை ஏளனமாக இருக்கிறது. பத்தியா, அப்படித்தான் பக்கத்து வீட்டுக்காரன் கொஞ்சம் ஏதாச்சும் வசதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எப்படி ஆனா அவனுக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது இன்னைக்கு பத்தியா எப்படி ஆயிட்டான் பத்தியான்னு சொல்லி சந்தோஷப்படுறது. அண்டை வீட்டுக்காரன் என்று சொன்னாலே என்னது, அவனை பார்க்கக்கூடிய பார்வை வெறுப்புள்ள பார்வையாக இன்றைக்கு சமூகத்திலே மாறி இருக்கிறது. ஒரு ஈகோயிஸ்டிக் பார்வை, ஈகோவோடு அவனை பார்ப்பது என்னது, அவன் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டான்னா ஒரு ஈகோவோடு பார்ப்பது, அவன் கஷ்டப்படுறான்னு சொன்னா அதை ஒரு எள்ளி நகையாடுவது, ஒரு ஏளனமாக பார்ப்பது. இப்படியான ஒரு சூழலில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து வருகிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி, உன் அண்டை வீட்டுக்காரனை நீ மதிச்சு நட, உன் அண்டை வீட்டுக்காரனுக்கு என்ன உரிமை இருக்குது? உன் அண்டை வீட்டுக்காரனுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்யவில்லை என்று சொன்னால் உனக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன? தொழுதுட்டா நோன்பு வச்சுட்டா நம்ம சொர்க்கத்துக்கு போகலாம் நினைக்கிறோமே, அண்டை வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய அந்த நல்ல விஷயங்களை செய்யவில்லை என்று சொன்னால், கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் மறுமையில எப்படிப்பட்ட இழப்புகளை ஏற்படும் என்பதை குறித்து நாம் என்ன செய்கிறோம், இன்னைக்கு அறிந்து கொள்ள இருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி சொல்லும் பொழுது தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். எப்படி சொல்லி காட்டுறான் பாருங்களேன். அதாவது அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை வணங்குங்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வஅபுதுல்லாஹ், அல்லாஹ் மாத்திரம் என்ன செய்யுங்க, நீங்க வணங்குங்க, அவனுக்கு இணை வச்சிடாதீங்க என்று அல்லாஹ் சொல்லி விட்டுட்டு அந்த அண்டை வீட்டுக்காரர்களை ரெண்டு வகையா பிரிக்கிறான். அண்டை வீட்டுக்காரன் எப்படி ரெண்டு வகை. ஒண்ணு என்ன சொல்றான், வல் ஜாரிதில் குர்பா. வல் ஜாரிதில் குர்பா என்று சொன்னால் அவங்க அண்டை வீட்டு உறவினர் என்று சொல்றான் அல்லாஹ். அடுத்து என்ன, வல் ஜாரிதில் ஜுனூப், அப்படி யாருன்னு சொன்னா அது அந்நிய அண்டை வீட்டார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரெண்டா பிரிக்கிறான். இதை எப்படி வழங்கணும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அண்டை வீட்டுல யார் வேணா இருப்பாங்க, ஒண்ணு நமக்கு அறியாதவங்க இருப்பாங்க, அல்லது நம்முடைய சொந்தக்காரங்களே இருப்பாங்க. ரெண்டா அல்லாஹ் ஏன் பிரிச்சு சொல்றான்? சொந்தமும் அண்டை வீட்டுல இருக்கும், அது ஒரு பக்கம். யாருன்னு தெரியாம அந்நியர்களும் அண்டை வீட்டுல இருப்பாங்க, அது ஒரு பக்கம். ஏன் இதை ரெண்டா பிரிக்கிறான் அப்படின்னு சொன்னா நம்ம இதை என்ன விளங்கணும் அப்படின்னா, மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உறவு என்று சொன்னா எல்லா விஷயத்திலும் அதுதான் முதல்ல. அப்போ உறவு பக்கத்துல இருக்கிறான், அண்டை வீட்டில் இருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு கொடுக்கப்பட வேண்டிய முக்கியத்துவம் என்பது இன்னும் என்னது, நம்ம ரொம்ப அதை கண்ணுங்கருத்தமா இருக்கணும். சொந்தக்காரன் இருக்கிறான் பக்கத்துலன்னு சொன்னா இன்னைக்கு பெரும்பாலும் எப்படி யோசிக்கிறோம், சொந்தக்காரன் பக்கத்துல இருக்கிறத விடுங்க, சொந்தக்காரன் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தானாலே வந்துட்டானா இன்னைக்கு நிம்மதி போச்சா, சொந்தக்கார வீட்டு அந்த பிள்ளைங்க வந்துருச்சுன்னா பிள்ளைய அனுப்பி விட்டுட்டானா என்று யோசிக்கக்கூடிய அளவுல தான் உறவுகளை நாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் இங்க என்ன செய்யறான், ரெண்டா பிரிச்சு சொல்லி காட்டுகிறான். ஒண்ணு, நீ யாருக்கு நன்மை செய்யணும், உன்னுடைய உறவு, அதாவது உன்னுடைய அண்டை வீட்டுல உறவு இருந்தான்னு சொன்னா அதுக்கு ஒரு தனி நன்மை, அதுக்கு தான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுகிறான். அதே போல அந்நியனாக இருந்தான்னு சொன்னா அவனுக்கு நீ நன்மை செய்தால் அதற்கு ஒரு தனி நன்மை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது ஒரு அடிப்படை. அடுத்து என்ன, அண்டை வீட்டுக்காரருடைய முக்கியத்துவத்தை பற்றி மார்க்கம் சொல்லுகிறது. நம்ம ஏளனமாக அலட்சியமாக நம்ம பார்க்கக்கூடிய அண்டை வீட்டாரை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க தெரியுமா? அண்டை வீட்டாரை பற்றி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வலியுறுத்தக்கூடிய அந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? ஒருவேளை அண்டை வீட்டுக்காரர்களை வந்து என்னுடைய வாரிசாக அறிவித்து விடுவாங்களோ என்று சொல்லி நான் வந்து நினைச்சேன்.
அண்டை வீட்டுக்காரர்களை பற்றி சொல்லும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரங்களை நமக்கு வாரிசாக அறிவித்து விடுவார்களோ என்ற அளவிற்கு நான் எண்ணினேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்பெல்லாம் அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி ரசூலுல்லாஹுக்கு சொல்றாங்களோ, ரசூலுல்லாஹுக்கு ஏற்பட்ட நினைவு என்ன? வாரிசா ஆக்கிடுவாங்களோ, அப்பனா எந்த அளவுக்கு உரிமை இருக்கும், இதை நாம் யோசிச்சு பார்க்கணும். அடுத்து என்ன பாருங்க, அண்டை வீட்டாரை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உங்களுடைய அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்துங்கள். கண்ணியப்படுத்த சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கண்ணியப்படுத்துங்க. எப்படி கண்ணியப்படுத்துறது? அண்டை வீட்டாரை பார்த்தா சலாம் சொல்லுங்க. புரிய அவங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு புன்முறுவல் ஏற்பட வேண்டும். நலம் விசாரிங்க, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, சாப்பிட்டீங்களா, வேலையெல்லாம் எப்படி இருக்குது கேளுங்க, பார்த்தா பேசுங்க. இன்னைக்கு பேச மாட்டேங்கிறான். அண்டை வீட்டுக்காரன் சொல்லி பார்க்கிறோம். அண்டை வீட்டுக்காரனை கண்ணியப்படுத்துவது என்று சொன்னால் மாலை அணிவித்து அவனுக்கு போய் என்ன செய்யுங்க, நீங்க ஒரு பொன்னாடை போறது இந்த கண்ணியம் இல்ல. அவனை பார்த்தா சிரிப்பா, சலாம் சொல்லுப்பா, நலம் விசாரிப்பா, கண்ணியப்படுத்து. உங்க அண்டை வீட்டுக்காரனுடைய வீடு மூடி இருக்கும், யாராவது ஒருத்தர் வருவார் விசாரிச்சுக்கிட்டு வந்து என்ன செய்வாருன்னு சொன்னா கேட்பார், ஏன் ஆள் இருக்கிறாரா, இந்த நபரை பார்க்க வந்திருக்கிறேன் என்று சொன்னால் பல பேர் என்ன செய்யறது தெரியுமா, அவனை பத்தி எல்லாம் ஏன்ட்ட கேட்காதன்னு சொல்லி கதவை என்ன செய்யறது, சடார்னு மூடுறது. அப்படின்னா என்ன, வந்த நபருக்கு என்ன யோசிக்கும், வந்த நபருடைய சிந்தனை என்ன வரும், ஆனா ஆளு என்ன மாதிரி ஆள் வாழ்ந்துட்டு இருக்கிறான், பக்கத்து வீட்டுக்காரன் இந்த மாதிரி ஒரு நடத்தையில இருக்கிறானே என்று சொன்னால் இது கண்ணியப்படுத்துவதா? அதே நேரத்துல பக்கத்து வீட்டுக்கு ஆள் வந்திருக்கிறார், வரும் பொழுது என்ன செய்யணும், அது கேட்கும் பொழுது நலம் விசாரிக்கும் பொழுது எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, தொலைவில் வந்திருக்கிறீங்களா, ஒரு தண்ணி சாப்பிட்டு போங்க, என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க, வந்த உடனே விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லி பேசினால் எப்படிப்பட்ட ஒரு கண்ணியம் கிடைக்கும். போனா பக்கத்து வீட்டுக்காரன் கூட நல்லா மதிப்பு கொடுக்குறான்ப்பா, மனுஷன் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறான்ப்பா என்று சொல்லி ஒரு கண்ணியம் கிடைக்குமா இல்லையா? அப்ப இதை நாம் என்ன செய்யணும், கவனத்துல கொள்ள வேண்டும். அதே போல இந்த அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி அவருடைய முக்கியத்துவத்தை பத்தி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா ஹஜ்ஜுடைய உரையில சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் ஆற்றிய ஹஜ்ஜுடைய உரை என்பது ஹஜ்ஜத்துல் விதா என்று குறிப்பிடப்படும் கடைசி ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜில கூட அண்டை வீட்டாருக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கண்ணியத்தை நீங்க கொடுத்திருப்பான்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அண்டை வீட்டாருடைய அந்த விஷயங்கள். அதே போல பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு ஈடேற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரத்தை வச்சு தானே அப்படிதான் ஓடிட்டு இருக்கிறோம். காசு இருந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மனுஷனுக்கு மூணு விஷயம் இருந்துச்சுன்னு சொன்னா இந்த உலகத்துல அவன் பாக்கியசாலி. உலகத்துல மூணு விஷயம் இருந்துச்சுனாலே அவன் பெரிய பாக்கியசாலி. அதுல ஒண்ணு சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா ஒரு சிறந்த வாகனம். நினைச்ச உடனே என்னது, வாகனத்தை எடுத்துக்கிட்டு எங்க ஒன்னா போலாம், நல்ல ஒரு தரமான வண்டி இருக்குதுன்னு சொன்னா அது அவனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, விசாலமான வீடு. ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுல இன்னைக்கு நம்முடைய வீடுகள் எப்படி இருக்கு நிலைமை யோசிச்சு பாருங்க. எல்லாம் சென்னையை நோக்கி வந்து படையெடுக்கிறாங்க நகரங்களுக்கு. வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்ச உடனேயே வீடு முடிஞ்சிடும். அதுதான் வீடுடைய சைஸ். சொந்தக்காரங்க 4 பேர் சேர்ந்து வந்துட்டாங்கன்னு சொன்னா தங்க முடியாத, உறங்க முடியாத ஒரு சூழல். அப்ப விசாலமான வீடுகள் இன்னைக்கு இல்லை. அது ஒரு பரக்கத், அது ஒரு பாக்கியம். இது ரெண்டாச்சா? மூணாவது விஷயமா ரசூலுல்லாஹ் இன்னொரு விஷயமா சொல்றாங்க, நல்ல அண்டை வீட்டார். எது பாக்கியம்? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் காசு ஃபுல்லா, பாக்கெட் ஃபுல்லா காசு இருந்தா அது பாக்கியம் என்று நினைக்கிறோம். 1.5 லட்ச ரூபாயில போன் வாங்கிட்டா அது பாக்கியம் என்று நினைக்கிறோம். அதெல்லாம் பாக்கியம் இல்லப்பா. உனக்கு நல்ல விசாலமான வீடு, வாகனம், உன் பக்கத்து வீட்டுக்காரன் நல்லவனா அமைஞ்சிட்டான்னு வைங்க, உன் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் உனக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய விதமா, கண்ணியம் கொடுக்கக்கூடிய விதமா அவன் அமைந்து விட்டான் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்களேன், நமக்கு அண்டை வீட்டார் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய அண்டை வீட்டாரை நம்முடைய சிந்தனைகளை கொண்டு வாங்க. நமக்கு பெரும்பாலும் என்ன செய்வாங்க, செய்ய மாட்டாங்க. அண்டை வீட்டார் கண்ணியம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், நான் ஏன் கொடுக்கணும், இந்த சிந்தனை வருதா இல்லையா? முதல்ல நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? இந்த கண்ணியத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். எப்படி கண்ணியம் கொடுக்க வேண்டும்? இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது பாருங்களேன். அண்டை வீட்டாருடைய விஷயங்கள்ல நாம் கவனிக்க தவறக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், நம்முடைய வீடுகளில் நல்ல ஒரு உணவை சமைப்போம். நம்முடைய வீட்டில் அந்த சமைக்கக்கூடிய அந்த உணவுடைய அந்த மனம் என்பது அப்படியே 2 தெரு தள்ளி வீசும். அற்புதமான ஒரு பிரியாணி செஞ்சிருப்போம். நீ வீடு எல்லாருக்கும் போய் கொடுக்க வேணாம், தெருவெல்லாம் கொடுக்க வேணாம், உன் பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கிறானே அவனுக்கு ஒரு நபர் சாப்பிட்ற மாதிரியாச்சும் கொடுக்குறியா? மனசு வருதா? வாங்கும்போது என்ன செய்யறது? வாங்கும்போது ஒரு 1/4 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுங்க, சமைச்சு கொடுங்க. தப்பா? அல்லாஹ் பரக்கத்தை எடுத்துருவானா? வாங்கும்போது என்ன செய்யறது? கரெக்டா நமக்கு வரா மாதிரி வாங்குறது. அடுத்த வேலை கூட என்னது, அது எக்ஸ்ட்ரா செய்யணுன்ற சிந்தனை வராது. அப்ப அண்டை வீட்டாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனை நம்மிடத்துல இல்லை. அதை கொடுங்க. எப்படி கொடுக்கணும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்க வீட்டுல ஒரு குழம்பு வச்சிருக்கிறீங்க, அந்த குழம்புல தண்ணியை சேர்த்தாவது, அது அற்பமா கருதாதீங்க, பக்கத்து வீட்டுக்காரனை கொடுக்கணும்னு சொன்னா தண்ணியை சேர்த்தாவது கொடுங்க. ஒரு முஸ்லிமுடைய பண்பை பற்றி சொல்லும் பொழுது அண்டை வீட்டுக்காரன் பசிச்சிருக்கும் பொழுது ஒரு முஸ்லிம் வயிறார உண்ண மாட்டான்.
அவன் பசி இருக்கிறான், இருப்பதை கொடுத்து என்ன செய்வான், எப்பா பரவாயில்லப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு உணவு இருந்தால் அதை பாதி பாதியா பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த உரிமை அவனுக்கு இருக்கிறது. ஏதோ அண்டை வீட்டுக்காரன் தான், அவன் செத்தா எனக்கு என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. அவன் முஸ்லீமா இருக்கட்டும், அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், அவன் பசிச்சிருந்து நீங்க சாப்பிடக்கூடாது. அவன் கஷ்டத்தை இருக்கும் பொழுது அந்த கஷ்டம் என்ன என்று கேட்காமல் நீங்க இருந்து விடக்கூடாது. இன்னைக்கு பார்க்கிறோம், அண்டை வீட்டுக்காரனுக்கு கொடுக்கக்கூடிய தொல்லைகள் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட தொல்லைகள். பக்கத்து வீட்டுக்காரனா அவன் வந்து என்ன நினைக்கணும், வந்தவன் ஒரு மாசத்துல வீடை காலி பண்ணிட்டு ஓடிடணும். அந்த மாதிரி என்ன செய்யறது, சில பேர் இருப்பாங்க, வந்து வாடகைக்கு வந்திருப்பான், அட இங்க யாரா வந்தோம், இந்த ஆள் வீட்டு பக்கத்துலயே வந்தோம்னு சொல்லி என்ன செய்வான், காலி பண்ணிட்டு ஓடிடுவான். என்ன செய்யறது, மாடியிலிருந்து தூக்கி குப்பையை கீழே போடுற டமால், யாரும் பார்க்கல. அதிகாலை நேரத்துல எலி செத்து போயிருக்கும், இவர் வீட்டு வாசல்ல செத்து போயிருக்கும், எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில போட்டுடலாம். ஒரு கவரை பிடிச்சிட்டு போட்டா எல்லாருக்கும் நல்லது. வேற என்ன செய்வார் தெரியுமா, அவர் குச்சை வச்சு யாரும் பார்க்கலையா பக்கத்து வீட்டு வாசல்ல தள்ளி விட்டுட்டு இவர் பாட்டுக்கு போயிடுவார். இது என்ன, இது என்ன பழக்கம் இது? ஒரு முஸ்லீம் இப்படி செய்யலாமா? அதே போல பார்க்கிறோம், ஹவுஸ் ஓனரா இருப்பாங்க. நீ ஹவுஸ் ஓனரா இருந்தாலும் நீ அண்டை வீட்டு அந்த பண்புகளை நீ பேண வேண்டும். அல்லாஹ் உனக்கு கொடுத்துருக்கிறான்ப்பா, நீ 10 வீடு வாடகைக்கு விட்டுருக்கிற, பிரச்சனை இல்லை. ஆனாலும் நீ அண்டை வீட்டுக்காரர் தானே, உன் பக்கத்துல அவன் வாழ்றான் தானே. ஹவுஸ் ஓனர்ன்ற காரணத்தால் என்ன செய்யறது, அவங்கள மதிக்கிறதே கிடையாது. சில இடங்கள்லாம் நடக்கும், என்ன தெரியுமா, ஹவுஸ் ஓனர் அப்படின்னா 10 மணிக்கு கேட்டை பூட்டிடுவோம், அதுக்கு முன்னாடி வந்துடுறோம். நீ உன் வீட்டு கேட்டை பூட்டிக்க, உன் வீட்டை தாப்பால் போட்டுக்க. அவன் 10 மணிக்கு வரணும்னு சொன்னா அவனுடைய சிந்தனையெல்லாம் என்ன இருக்கும் தெரியுமா? ஆஃபீஸில் ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனாலும் வீட்டுக்கு சீக்கிரம் போக முடியாது, அங்கே போய் ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் அடிக்கணுமே, அவன் கதவை திறக்க மாட்டானே, அவன் திட்டுவானே, என்ன இதெல்லாம்? அந்த மனுஷனுக்கு எல்லாம் சொந்த வீட்டை கொடுக்கல, வாடகை வீட்டை தான் எல்லாம் அவனுக்கு நசீபாக்கி இருக்கிறான். நீங்க என்ன செய்யறது? அதெல்லாம் கிடையாது, 10 மணிக்கு வீட்டை பூட்டிடுவோம், இது நடக்கிறது. அதே போல பார்க்கிறோம், சொந்தக்காரங்க வந்துட்டாங்கன்னு வைங்க, ஒரு 4 பேர் எக்ஸ்ட்ரா வந்துட்டான்னா செய்யக்கூடிய அந்த சேட்டைகள் இருக்கிறது. 4 பேர் வந்துட்டா போதும், தண்ணிக்கு அவ்வளோ ஆயிடுச்சு, அதாயிருச்சு, இதாயிருச்சுன்னு சொல்லி ஏண்டா சொந்தக்காரன் வீட்டுக்கு வந்தான்னு சொல்லி சொந்த பந்தங்கள் வருவதே மகிழ்ச்சிக்கு தானே. சொந்தக்காரங்க வந்து வர்றதை பார்த்தாலே ஹவுஸ் ஓனரை திரும்பி பார்க்கலாம், என்ன ஐயோ சொந்த பந்தம் வந்துருச்சு, இந்த ஹவுஸ் ஓனர் என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியலையே, என்ன மாதிரி நடந்துப்பான்னு தெரியலையே. வீடை விடும் பொழுதே என்னது, சொந்த பந்தத்துக்கெல்லாம் இங்க அனுமதி கிடையாது, யாரும் இங்க வரக்கூடாது, நீங்க இருக்கிறீங்கன்னா இருங்க. அது என்ன வாழ்க்கை அது? அப்ப இவன் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பான் யோசிச்சு பாருங்க. சொந்தக்காரன் வீட்டுக்கு வரக்கூடாது சொல்றான்னா இவன் என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான்? மற்றவனுக்கு அனுமதி இல்லை. அப்ப இவன் என்ன செய்யறான்? அதே நேரத்துல இவன் வீட்டுல சொந்த பந்தம் வந்துச்சு சொன்னா அதை கொண்டாடுறான். இப்படியான சில பேரை பார்க்கிறோம். அப்ப இது மாதிரியான விஷயங்கள் அதே போல பார்க்கிறோம். சில பேரு வீடு முஸ்லீம்கள் கேட்டு வந்தால் கூட இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் அல்லாதவர்கள் வீடு கொடுக்க மாட்டேங்கிறான், அது ஒரு பிரச்சனை. ஒரு முஸ்லீமே வரான், வீடு கேட்கிறான், கேட்டா என்ன செய்யறது தெரியுமா? நீ எந்த ஊரை சார்ந்தவன்? இந்த ஊருக்காரங்களுக்கு வீடு கிடையாது, இந்த ஊருக்காரங்களுக்கு வீடு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இப்படி எல்லாம் அநியாயம் பண்றது.
அவன் நல்லவனா கெட்டவனான்னு பாரு, அவன் பேக்ரவுண்ட் என்னன்னு பாரு. அதை விட்டுட்டு நீ அந்த ஊரை சார்ந்தவனா இருந்தா வீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா என்னப்பா அநியாயம் இது? இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்ப இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நாம சந்திக்கிறோமே, நாம என்ன செய்யணும் தெரியுமா? இதற்கு நாம ஒரு மாற்றாக, எடுத்துக்காட்டாக, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் செய்ய மாட்டேன், இந்த மாதிரி தொந்தரவுகள் நான் கொடுக்க மாட்டேன், என் வீட்டில் உணவு சமைத்தால் நான் என்னுடைய அண்டை வீட்டாருக்கு நான் கொடுப்பேன். அவன் கொடுக்குறானா இல்லையோ பிரச்சனை கிடையாது. பல பேருக்கு என்ன, நான் தான் கொடுக்குறேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், பிரச்சனை இல்லைப்பா. நீ அவன் திருப்பி திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட கொடுக்காத, அல்லாஹ் இதற்கு நன்மை எழுதுவானே அதுக்காக வேண்டி கொடு. உன்கிட்ட என்ன வந்தாலும் என்ன சமைச்சாலும் நீ கொடு, அல்லாஹ் நன்மை எழுதுவான். உன்னுடைய நாளைக்கு தராசுல, அந்த நன்மையுடைய தராசுல உன்னுடைய நன்மை ஏறுமை, எடை ஏறுமை, அதை பாருப்பா. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நாம் திருத்தி கொண்டால் நாளை மறுமையில என்ன ஆகும்? நமக்கு அது ஒரு மிகப்பெரிய நன்மையாக மாறிவிடும். அதே போல பார்க்கின்றோம், இன்னொரு முக்கியமான விஷயம், அண்டை வீட்டுக்காரங்கள்ல இன்னைக்கு வீடு கட்டுறாங்க. வீடு கட்டினாங்க அப்படின்னு சொன்னா இல்லை என்ன செய்யறது, பக்கத்து வீட்டில் இருப்பார், அவன் என்ன செய்யறான், வீடை ஒட்டி கட்டியிருப்பான். இவர் என்ன செய்யறதுன்னா கரெக்டா அவன் வீடை வந்து அப்படி பூசணும் அப்படின்னு நினைச்சான்னா இவர் என்ன செய்ய மாட்டார்னா அனுமதி கொடுக்க மாட்டார். அதெல்லாம் பூசக்கூடாது, நீ வந்து என்ன செஞ்சிட்ட, ஏன் கரெக்டா அந்த இடத்துல கட்டிட்ட, பூசுவதற்கு இடம் தர மாட்டேன், அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி இது மாதிரி சொல்லக்கூடிய சில பேர் பார்க்கிறோம். நான் கேட்குறேன், ஒரு பூசு வேலை நடந்தா ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு அது அது வந்து என்ன செய்யும், அங்கே பிடிக்கத்தான் செய்யும். இதை வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற? மறுமையில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. ஆயிஷா நாயகி கிட்ட ஒரு நபித்தோழர் வரார், வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி ஒரு இட பிரச்சனை இந்த மாதிரி இருக்குது என்று சொல்லும் பொழுது உடனடியாக பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? அந்த இடத்த உனக்குத்தான் வேணும்னு சொல்லி நீ அடம் பிடிக்காத. ஏன் தெரியுமா? ஒரு ஜான் அளவுக்கு நீ அதுல தவறாக அதை நீ எடுத்துக்கொண்டாலும் மறுமையில அது உனக்கு நரகத்தினுடைய அது கொல்லிக்கட்டையா உனக்கு வரும் அப்படின்னு சொல்லி. அப்படி அப்ப மார்க்கம் பாருங்க எப்படி நமக்கு சொல்லி கொடுக்குது. இவர் என்ன செய்யறாரு, ஒரு இன்ச்சு ஒரு ஜான் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறாரு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை சொல்றாங்க, மரக்கட்டை, அதாவது வந்து ஒரு ஆணி அடிக்கிறான் நம்முடைய செவுத்துல, அதையே தடுக்காத, உன் செவுத்துல அடிச்சா கூட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரனா தடுக்காத, விட்டுட்டு போப்பா. என்ன சொந்த வீடு, வீடுனா என்ன, எல்லாம் உனக்கு சொந்தமா? எல்லாத்தையும் ஒரு நாள் தூக்கி போட்டுட்டு உன்னை கொண்டு போய் குழியில தான் வைக்க போறாங்க. ஏன் வீடு அது அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யறோம்னு சொன்னா அந்த வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இருக்குது. மனிதர்களை இழந்து விடுகிறோம். மனிதர்கள் என்ன செய்யறோம், அவங்கள இழந்துட்டு என் வீட்டுல எப்படி செஞ்சிடாத, அதை செஞ்சிடாத, அது கரையாயிடும், இது கரையாயிடும்னு சொல்லி மனிதனுடைய உள்ளத்தை நோவினை செய்கின்றோம். ஒரு கல்லுக்கு மண்ணுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை மனிதர்கள் கொடுப்பது கிடையாது. அப்ப அண்டை வீட்டுக்காரர்கள் என்ன செய்யணும், ஒரு மரம் அடிக்கிறானா, ஒரு பூசுறானா, ஒரு ஆணி அடிக்கிறானா, தாராளமா செஞ்சுட்டு போவோம், பிரச்சனை இல்லப்பா என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல இன்னைக்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அண்டை வீட்டாருடைய அம்சத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளிலேயே மிக முக்கியமான செய்தி இந்த செய்தி தான். என்ன தெரியுமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் வந்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்து நன்மை செய்யவில்லையோ, யார் வந்து பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அவன் நன்மை செய்யலையோ அவன் முஸ்லீமே கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நீ உன் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ நன்மை செய்வாய், எப்படி அப்பத்தான் நீ முஸ்லீம் ஆவன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். பக்கத்து வீட்டுக்காரன் நன்மை செய்யணும், அப்பத்தான் நீ முஸ்லீம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். யோசித்து பாருங்கள், தொழுது விட்டால், நோன்பு வைத்து விட்டால் அது மட்டும் பாஸ் மார்க் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் நன்மை செய்யணும், அவனுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாது. அவன் உபத்திரவம் கொடுத்தால் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், எவனுடைய நாச வேலையிலிருந்து தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரன் பாதுகாப்பு பெறுவானோ அவன்தான் சுவனம் செல்வான். நம்முடைய காரியங்கள் நம்முடைய அண்டை வீட்டாரை பாதிக்கும் என்று சொன்னால், அதன் மூலமாக அவன் கையேந்தினால் நாளை மறுமையில சுவனத்தை அடைவது கூட நமக்கு கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு, நாம் முஸ்லீமாக இருப்பதே, நாம் முஸ்லீமாக அந்த சர்டிபிகேட் வாங்குறதே உன் அண்டை வீட்டுக்காரருக்கு நீ நடக்கக்கூடிய வழிமுறைதான் என்பதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நாம் நம்முடைய வாழ்க்கையில அண்டை வீட்டாரோடு பழகக்கூடிய அந்த பழக்கம் என்பது நமக்கு நன்மையை பெற்றுத்தர வேண்டும். அதன் மூலமாக நாம் சுவனத்திற்கு செல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரியெல்லாம் இன்னைக்கு நடந்து கொண்டோமோ அண்டை வீட்டார்ட்ட அதையெல்லாம் மாற்றி அவர்களை நமக்கு கண்ணியம் கொடுக்கக்கூடிய விதத்துல நம்முடைய நடத்தை இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி நாளை மறுமையில வெற்றியை சுவைத்து பார்க்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்று பிரார்த்தித்து உரையை நிறைவு செய்கின்றேன்.